Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, சற்று முன் தான் திருவண்ணாமலையில் மகா தீபமானது ஏற்றப்பட்டது. அந்த மகா தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடி அடுத்த சில நொடி திருவண்ணாமலையில் நடந்த பயங்கரமான பரபரப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக திருவண்ணாமலை விளங்குது. இந்த திருவண்ணாமலையுடைய சிறப்பை பற்றி சொல்லுனா சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்குது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பு தலமாக இத்தலம் இன்றளவுக்கும் அமைந்திருக்கு. இத்தலத்துடைய மிகப்பெரிய சிறப்பே ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்த தீப திருவிழா தான். இந்த தீப திருவிழாவில் தீபம் வந்து மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய அந்த மகா தீபத்தை பார்த்து பக்தர்கள் நாமளும் வீடுகளில் விளக்கேற்றணும். அப்படி ஏற்றுனா வீட்டில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி பிரகாசம் உண்டாகும். இன்னைக்கு டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டது. ஸோ தீபம் ஏற்றப்பட்ட அந்த வீடியோவை வந்து நான் ஆல்ரெடி காட்டியிருந்தேன். தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி திருவண்ணாமலையை சுற்றி என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த பரபரப்பை தான் நீங்கள் பார்க்கணுங்கிறதுனால இப்போ வீடியோவில் காமிச்சேன். ஸோ என்ன பரபரப்பு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. மகா தீபம் மலை உச்சியில் ஏற்றப்பட்ட அடுத்த நிமிஷமே அங்கே தீபம் காண வந்ததுக்கு பின்னாடி திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அதை கோலாகலமாக கொண்டாடுறாங்க. அப்படியே சுற்றி சுற்றி வானத்தில் பார்த்தா ஒரே வான வேடிக்கையாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது அந்த இடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக ரம்மியமாக காட்சி தருது. அந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் திருவண்ணாமலையில் நடந்த அந்த அதிசய பரபரப்ப விஷயத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களுக்கு அது எந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்கிறது தெரியும். ஸோ திருவண்ணாமலையில் இல்லாமல் மற்ற ஊர்களில் இருக்கிறவங்களும் திருவண்ணாமலையில் நடந்த இந்த அதிசயத்தை பார்க்கணுங்கிறதுனால தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து அதை காமிச்சேன். ஸோ காமிச்ச இதை வந்து கண்டிப்பாக அனைவரும் பார்த்துருக்கும் போது உங்களுக்கு ஒரு அதிசயம் வந்து கண்டிப்பாக வந்து மனசுக்குள்ளே தென்படும். அதாவது கோவிலில் விளக்கேற்றினதுக்கு பின்னாடி இந்த மாதிரியெல்லாம் கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்க முடியும். ஸோ திருவண்ணாமலையில் இந்த மாதிரி தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு விஷயமும் வந்து நடக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வர்றதா. ஆக்சுவலி சிவனும் பார்வதியும் ஒன்றிணைந்து ரெண்டு பேரும் சமம் அப்படிங்கிற காட்சி வந்து தீபம் ஏற்றக்கூடிய அந்த 2 நிமிடம் வந்து இருக்குது. அந்த 2 நிமிட காட்சியை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் காத்திருப்பாங்க.
அந்த காட்சியில தான் அர்த்தநாரீஸ்வரர் வந்தது வந்து நமக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த காட்சியோடு இந்த தீப காட்சி வந்ததுக்கு பின்னாடி திருவண்ணாமலையே விழா கோலம் பூண்டு சுற்றி சுற்றி வான வேடிக்கையாக இருக்கும். ஸோ அது நான் உங்களுக்கு கண்டென்ட்டாக சொன்னால் தெரியாதுங்கிறதுனால தான் வீடியோவாக உங்களுக்கு தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி திருவண்ணாமலை சுற்றி எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ இந்த திருவண்ணாமலையில் மகா தீபம் இருக்குல்ல, இந்த தீபத்தின் போது மலையுடைய உச்சியில் வந்து ஒரு சத்தம் வந்து கேட்குமா, அந்த ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன ரகசியம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரகசியத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய தீப திருவிழா தனித்தன்மை வாய்ந்ததாக இப்போ வரைக்கும் இருக்குது. இதற்கு பல சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த தீபத்திற்கு கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்ற பெயர்களும் இருக்குது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் வந்து உலகில் பரம்பொருள் ஒன்று என்பதை உணர்த்துகிறது. அதன் சிறப்புகள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக்சுவலி இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்களா, இந்த தீபத்தை தரிசித்தாலே ஏற்படக்கூடிய நன்மைகள் பல இருக்குது. ஸோ என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத சொல்கிறேன், என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபத்தை இப்போ நீங்கள் நேரில் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். வீடியோவில் பார்த்தாலும் நேரில் பார்த்ததுக்கான புண்ணியம் கிடைக்கும். ஸோ 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையை பார்த்து ஓம் நம சிவாயா என்று சொன்னால் அந்த மந்திரத்தை 3 கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், 3 கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். அப்புறம் திருவண்ணாமலையில் உச்சியில் தீபம் ஏற்றப்படக்கூடிய அதை வந்து நம்ம பார்க்குறது கோடி புண்ணியம். அப்போ மலையுடைய உள்பகுதியில் ஒளி ஒன்றை கேட்டதாக ரமணர் சேஷாத்திரி சுவாமிகள் கூறியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்மைங்கிறது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் இந்த திருவண்ணாமலை கார்த்தி தீபம் ஏற்றிய பிறகு அதை வணங்கி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் உடம்புல பட்டு ஆன்ம பலம் அதிகரிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜோதியில் மூலிகை வந்து கலக்கப்படும். அது வந்து சித்தர்கள் வந்து அந்த இடத்துல அருவுருவமாக வந்து கலப்பாங்களாம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் கலப்பாங்களாம். அதனாலேயே வந்து கிரிவலம் வரணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. தீப திருநாளில் 5 முறை கிரிவலம் வந்தீங்கன்னா பாவங்கள்லேருந்து முழு விமோசனமானது கிடைக்கும். அப்புறம் தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடினீங்கன்னா குடும்பத்தில் மங்களம் உண்டாகும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட நீங்கள் பாடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசிக்க சித்தர்கள் வருகை தருவார்கள் என்பது இன்றளவுக்கும் நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலத்தை சேர்த்து விடுவதாக சொல்லப்படுது.
இதனாலேயே இது தீய சக்திகளை அழிக்கக்கூடியதாக மாறுதா. அதனால தான் கிரிவலம் வரணுங்கிற மாதிரி இன்றளவும் சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தில் கிரிவலம் செய்பவர்களுக்கு 1000 அஸ்வமேத யோகம் செய்த பலன் கிடைக்கும். அப்புறம் கார்த்திகை தீபத்தில் சிவலிங்கம் முன் நெய் விளக்கேற்றுனீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமாகும். இன்றைக்கி நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நெய் விளக்கு ஏற்றுங்க, இல்லை வீட்டிலையே நெய் விளக்கு ஏற்றுங்க சிவனுக்கு முன்னாடி, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். இந்த தீப காட்சியை பார்க்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய புண்ணிய கெட்டோ. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய சமயம் அங்கு இருந்து தரிசித்தால் குழந்தை பாக்கியம் கெட்டோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோவில் பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கெட்டோ. மலை உச்சியில் தீபமேற்ற பயன்படுத்தக்கூடிய கொப்பரை 2000 லிட்டர் நெய் பிடிக்கும். சாரி, 3000 லிட்டர் நெய்யே பிடிக்கும். திருவண்ணாமலை தீப ஒளி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கும் தெரியும். இது 11 நாட்கள் தொடர்ந்து எரியும். என்ன மழை என்ன புயல் வந்தாலும் இந்த தீபம் மட்டும் அணையவே அணையாது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என 5 வகை தீபங்கள் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை சொகப்பனை கொளுத்தக்கூடிய பழக்கம் இல்லை. அதாவது திருவண்ணாமலையில் கார்த்திகை சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய பழக்கம் இல்லை. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவன் சொரூபங்கிறதுனால இது கிடையாது. கார்த்திகை தீபத்தில் அதிகாலையிலே இன்னைக்கு கோவிலில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தை அங்கே இருக்கக்கூடிய சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவாங்க. அதை மாலையில் மலை உச்சிக்கு எடுத்து சென்று மகா தீபத்தை ஏற்றுவாங்க. அப்புறம் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலைக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதற்கு அர்த்தம், இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதில் உள்முகத்தால் ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனமாகும். இது அருளியவர் ரமண மகரிஷி. மகா தீப நாளான இன்று மலைமேல் தீபத்தை தரிசிக்க முடியாதவங்க இந்த வீடியோவில் தீப தரிசனத்தை செய்ததோட புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடமாடுவதாக ஐதீகம். அதனால் இந்த நடனத்தை முக்தி நடனம் என்று அழைக்கப்படும். இப்படி பல சிறப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்ட இந்த தீபத்தோடு தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி திருவண்ணாமலை எப்படி விழா கோலம் பூண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நான் அதை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஓம் நம சிவாய நம அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த ஒரு அதிசயத்தை வந்து பார்த்து அவங்களும் வந்து புண்ணியத்தை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அதிசயமான இல்லை முக்கியமான ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் என்ன டவுட் இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.